Karur மாவட்டத்திலேருந்து நம்மகிட்ட கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க ராக்கெட் ஸ்டவ் விறகடுப்பு வடை கடைக்காக. அவங்க கேஸில் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கேஸ் விலை அதிகமாக இருக்கிறனால இதில் வந்து ஃபாஸ்ட்டாகவும் இருக்கணும், பக்கத்தில் அனல் அடிக்கக்கூடாது, மாஸ்டர் அனல் அடிக்கக்கூடாது, பெரிய பெரிய விறகு வச்சிருக்கிற மாதிரி இருக்கணும்னு கேட்டிருந்தாங்க. நார்மலாக நம்ம அடுப்பில் வந்து விறகு அடுப்பை விட உங்களுக்கு ஸ்பீடாக ஹை ஸ்பீடாக தான் இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து விறகு அடுப்பில் வந்து எண்பது சதவீதம் உங்களுக்கு புகை கம்மியாக இருக்கும், இருபது சதவீதம் வரும். அது மைல்டாக தான் இருக்கும். ஆனால் அவங்க வந்து சுத்தமாக நிற்கிற இடத்துல புகையை எதுவுமே வரக்கூடாது அந்த மாதிரி செட் பண்ணி கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் வந்து என்ன மாதிரி கேட்டாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி இந்த அடுப்பை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து கடாய் சட்டி வந்து அவங்க இதில் வந்து இருபது லிட்டர் வரைக்கும் தாராளமாக வைக்கலாம். அவங்க ஒரு பதினஞ்சு லிட்டர் வச்சா போதும்னு கேட்டிருந்தாங்க. சட்டியும் நம்மளோட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. சட்டியோடு தான் நம்ம அடுப்பு இன்றைக்கி நம்ம டெலிவரி பண்ணுறோம். இந்த அடுப்பை சுற்றி நம்ம இன்னரில் வந்து ஃபயர் உள் வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஃபயர் உள் வைக்கிறனால உங்களுக்கு பக்கத்தில் நிற்கிறப்போ அனல் அடிக்காது, மாஸ்டருங்களை அனல் அடிக்காது. உங்களுக்கு அந்த விறகடுப்பு அந்த ஃபீல் இதில் இருக்காது. அதோடைய டெம்பரேச்சர் வந்து முந்நூற்றம்பது டிகிரி டிகிரி வரைக்கும் டெம்பரேச்சர் உங்களுக்கு தாங்கும், நெருப்போட ஹீட்டை தாங்கும். அதனால் அந்த விறகடுப்பு எரிக்கிறோம் அந்த ஃபீல் எதுவுமே இதில் இருக்காது. ஃபயர் உள் வச்சு இந்த கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. நம்ம அடுப்பில் ஃபயர் உள் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்போட சைஸ் வந்து ஒன்னேகாலுக்கு ஒன்னேகால் அடிக்கணக்கில். இன்ச்சஸில் சொன்னால் பதினஞ்சு இன்ச்சுக்கு பதினஞ்சு இன்ச்சு, உயரம் வந்து முப்பது இன்ச்சு வச்சுருக்கோம், ரெண்டரை அடி. இதில் வந்து எண்ணெய் சட்டி வச்சுருக்கோம். பதினஞ்சு லிட்டர் எண்ணெய் சட்டி வைக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் வந்து நம்மளோட சட்டியும் கேட்டிருந்தாங்க. சட்டியும் அடுப்பும் தான் சேர்த்து நம்ம அன்றைக்கி நம்ம டெலிவரி பண்ணுறோம். இது வந்து விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸ் டோர் போட்டு தான் நம்ம வச்சுருக்கோம். நீங்கள் விறகு வச்சுட்டு டோர் க்ளோஸ் பண்ணுற மாதிரி அது ஏழுக்கு ஏழு வச்சுருக்கோம். அது ஒரு ரெண்டு அடி வரைக்கும் விறகு இதில் வச்சுக்கலாம். லென்த் விறகு வச்சு டோர் லாக் பண்ணிக்கலாம். ஏன்னா சுத்தமாக புகை வரக்கூடாது அப்படின்னா நம்ம க்ளோஸ் பண்ணால் மட்டும் தான் சிம்னி வழியாக உங்களுக்கு புகை போகும். நிற்கிற இடத்துல எதுவுமே உங்களுக்கு எரியறது தெரியாது. அதுக்கு இந்த மாதிரி செட்டிங்கில் தான் உங்களுக்கு வரும். அடுப்பில் வந்து விறகு எரியக்கூடிய அந்த ஏரியா வந்து நம்ம பத்து இன்ச்சு டயா வச்சுருக்கோம். அதில் வால் திக்னஸ் வந்து நம்ம டென் எம்எம் கொடுத்துருக்கோம். ஹெவியாக தான் நம்ம கொடுத்துருக்கோம். அது வந்து எம்எஸ்ல தான் நம்ம கொடுத்துருக்கோம். எம்எஸ்னால் நீங்கள் ஃபியூச்சரில் ஃபால்ட்டுனா நம்ம சரி பண்ணிக்கலாம். இதில் காஸ்டிங் வேணாலும் நம்மளோட காஸ்டிங் இருக்குது. தேவைப்படக்கூடிய கஸ்டமர் கஸ்டமர் வந்து காஸ்டிங் தான் வேணும்னாலும் நம்ம காஸ்டிங்கை ரெடி பண்ணி தரோம். ஆனால் நம்ம இதில் போட்டிருக்கிறது எம்எஸ்ல தான் நம்ம போட்டிருக்கோம். அடுப்பில் நம்ம சிமினி கொடுத்துருக்கோம். சிமினி வந்து அடுப்பில் வந்து ஒரு அடி நவுத்தி வச்சுருக்கோம். இதில் வந்து அந்த பைப்பு ஏர் போகக்கூடிய பைப் வந்து நாலு இன்ச்சு பைப் வச்சுருக்கோம். உயரம் ஒம்பது இன்ச்சு வச்சுருக்கோம். அவுட்லெட் வந்து அஞ்சு இன்ச்சு போட்டு எடுத்துக்கிற மாதிரி. இந்த அடுப்பில் போடக்கூடிய அந்த மோட்டார் வந்து டிசி மோட்டர் தான் நம்ம கொடுக்குறோம். ஆறாயிரம் ஆர்பிஎம் ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றும். ஏசியை டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கன்வெர்ட்டரோட தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்டால் பேட்டரிலையோ இல்லை சோலார்லையோ நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். இது வந்து ஆறாயிரம் ஆர்பிஎம் ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றும். இந்த மோட்டருக்கு வந்து நம்ம ஆறு மாதம் கேரண்டியோட கொடுக்குறோம். நம்மள்ட்ட ராக்கெட் ஸ்டவ் வந்து விறகு அடுப்பு வந்து நம்மள்ட்ட மூவாயிரம் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. டொமஸ்டிக் அடுப்பு நம்மள்ட்ட ஒம்பது மாடல் இருக்குது. கமர்ஷியல் அடுப்பு வந்து நம்மள்ட்ட இருபத்தஞ்சி மாடல் இருக்குது. இதே நேரத்தில் கஸ்டமர் என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்மளுடைய கம்பெனி திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போடக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer Trichy.